அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேட்பாளர்கள் அவரவர் தொகுதிகளுக்கு சென்று தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். நான் இன்னும் சென்னையிலேயே மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மேலும் தேர்தல் பணிகளுக்கான தயாரிப்புகளையும் செய்ய வேண்டிய, அதற்கான ஆதாரங்களை திரட்ட வேண்டிய நெருக்கடியில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களிடையே நான் 2 நாட்களுக்கு முன்னதாகவே பேச வேண்டும் என்று எண்ணியிருந்தும் அதற்கான நேரத்தை ஒதுக்க இயலவில்லை. இப்போதும் கூட ஏராளமானவர்கள் இன்னும் இங்கே காத்திருக்கிறார்கள். அவர்களோடு நான் இன்னும் சில மணி நேரங்கள் செலவிட வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறேன். இதற்கிடையிலே சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. அதே வேளையில் பிற தொகுதிகளில் நம்முடைய கூட்டணி கட்சிகளும் போட்டியிடுகின்றன. இந்த 2 தொகுதிகளில் தேர்தல் பணிக்குழுக்கள் நியமிக்கப்பட்டு 2 தொகுதிகளிலும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் தேர்தல் பணிகளுக்கான குழுவில் இணைத்து கொண்டு செயல்படுவதற்கு ஆயத்தமாகியிருக்கிறோம். இதேபோல பிற நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தோழர்கள் ஆங்காங்கே பணிக்குழுக்களை அமைத்து செயல்பட வேண்டும். அதற்காக ஒரு சில மேலிட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளை தவிர்த்து பிற நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் மேலிட பொறுப்பாளர்களை நியமித்து அறிவிக்க இருக்கிறோம். அவர்களை கொண்டு மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில் அந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் முன்னணி பொறுப்பாளர்களை பகுதி வாரியாக பிரித்து கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களுக்கு பணியாற்றுவதற்கு ஏதுவாக குழுக்களை அமைக்க வேண்டும். ஓரிரு நாட்களில் இந்த பணிகளை நாம் செய்தாக வேண்டும். நம்முடைய கட்சிக்கு இன்னும் பொது சின்னம் ஒதுக்கப்படவில்லை. அதற்கான பணிகளையும் நான் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. தேர்தல் செலவுகளை எதிர்கொள்வதற்கு பெரும்பாடுபட வேண்டிய நிலை உள்ளது. அண்மையில்தான் நாம் மாநாட்டை நடத்தி முடித்தோம். அந்த மாநாட்டுக்கு நீங்கள் ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது. மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் என்று அனைவரும் ஒருங்கிணைந்து ஒத்துழைத்ததன் அடிப்படையில் தான் அந்த மாநாட்டை நம்மால் வெற்றிகரமாக நடத்த முடிந்தது. இந்த நிலையில் தேர்தல் நிதி திரட்டுவதற்கும் மாவட்டம் தழுவிய அளவில் ஆங்காங்கே குழுக்களை அமைக்க வேண்டும் என்று நாம் எண்ணியிருந்தோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த இயலாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. என்றாலும் வேறு வழி இல்லை. தோழர்கள், ஆங்காங்கே ஏற்கனவே நீங்கள் QR கோடு மூலமாக மாநாட்டுக்கு நிதி செலுத்தியதைப் போல அதே QR கோடினை பயன்படுத்தி யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா என்கிற அந்த வங்கியில் உள்ள கணக்கில் தேர்தல் நிதியை திரட்டி செலுத்த வேண்டும். நம்முடைய ஆதரவாளர்கள், நாம் வளர வேண்டும் என்கிற கரிசனம் உள்ளவர்கள் நமக்கு நிதி தர விரும்பினால் அவரிடத்திலே காசோலையாகவோ டிடியாகவோ பெற்று அதனை தலைமையிடத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். 2 தொகுதிகள் என்று சொன்னால் 18 சட்டமன்ற தொகுதிகள். ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் குறைந்தது 1800 வாக்குச்சாவடிகள், பூத்துகள் உள்ளன. 10 கட்சிகள், 10 கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள் களப்பணி ஆற்றுவதற்கு நாம் உரிய செலவை செய்தாக வேண்டும். வழக்கமாக இது போன்ற தேர்தல்கள் வருகிற போது 3 சுற்று தேர்தல் பணிக்கென செலவுக்கு நாம் ஏற்பாட்டை செய்ய வேண்டும். முதல் சுற்றிலே சின்னங்கள் வரைவது, தொகுதி முழுவதும் சின்னம் வரைவது, திமுக சார்பிலே, காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் சார்பிலே அவர்களின் வண்ணத்திலே ஆங்காங்கே நமது சின்னத்தை வரைவார்கள். அதற்கு நாம் உரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இரண்டாவது சுற்றிலே சுவரொட்டி, துண்டறிக்கை, டோர் ஸ்லிப், கதவொட்டிகள் போன்றவற்றை அவர்கள் தயார் செய்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பார்கள். அத்துடன் வண்டி வைத்து ஒலிபெருக்கியோடு வண்டி அமைத்து ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்வார்கள். ஆட்டோ அல்லது வேன் போன்ற பல வண்டிகளை இதற்கு பயன்படுத்துவதுண்டு, ஜீப் போன்றவற்றை பயன்படுத்துவதுண்டு. அதற்கு டீசல், பெட்ரோல் தேவைப்பட்டால் அந்த செலவு, அந்த பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கு அன்றாட செலவு என்று அதையெல்லாம் நாம் இரண்டாவது சுற்றிலே விரிவாக உரிய செலவுகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கிறோம் என்று சொன்னால் எல்லா கட்சிகளுக்கும் அதை போல 1800 அல்லது 2000 வாக்குச்சாவடிகளுக்கும் செலவுக்குரிய ஏற்பாடுகளை நாம் செய்தாக வேண்டும். ஒரு சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று வாக்குப்பதிவுக்கு தயாராவது, வாக்காளர் பட்டியல்களை அந்தந்த வாக்குச்சாவடி பணிக்குழுவிடம் ஒப்படைப்பது, வாக்குச்சாவடிக்கான பணிக்குழுவினரின் தேவைகளுக்கான செலவை ஏற்பது, உணவு, குடிநீர், காஃபி, தேநீர் செலவு, வாக்காளர்களுக்கு உதவ வண்டி வாகன செலவு, இது பெரும் செலவாக அமையும் மூன்றாவது சுற்று. ஆகவே இப்படி ஒரு சுற்று, இரண்டு சுற்று, மூன்று சுற்று என்று தோழமை கட்சிகளை ஊக்கப்படுத்த வேண்டிய அளவுக்கு நாம் உரிய செலவுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இது வழக்கமாக தேர்தல் களத்தில் நாம் சந்திப்பது. இவையன்றி பொதுவான செலவு, தொகுதி முழுவதும் கொடிகள், தோரணங்கள், களப்பணியாற்றும் தோழர்களுக்கான மஃப்ளர் துண்டுகள், களப்பணியாற்றுவோருக்கு டிஷர்ட், வாக்கு சேகரிப்போருக்கு தலையில் அணிந்து கொள்ளுகிற தொப்பி, சிறப்பு விருந்தினர்கள் வந்தால் அவர்களுக்கான கூட்டச் செலவுகள், தங்குவது, உணவு போன்ற செலவுகள், பொதுக்கூட்டம் நடக்குமேயானால் அந்த பொதுக்கூட்ட செலவுகள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் தொகுதிக்கு வருகிற போது மக்களை திரட்டுவது உள்ளிட்ட பெரும் செலவு, இப்படி இந்த தேர்தல் செலவு விரிந்து கொண்டே போகும். ஆகவே இதை எதிர்கொள்வது என்பது சாதாரண ஒன்றல்ல. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டு தோழர்கள் எந்த அளவுக்கு நிதியை திரட்டி, தேர்தல் நிதியை திரட்டி வங்கி கணக்கிலே செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வங்கி கணக்கிலே செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். ஒவ்வொருவருக்குமான பொறுப்பு. இந்த தேர்தலில் நாம் 2 இடங்களிலும் தனிச்சின்னத்திலே போட்டியிடுகிறோம் என்பது ஒரு பாய்ச்சல் தான். ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் பானை சின்னத்திலே நாம் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். இந்த முறை 2 தொகுதிகளிலும் பானை சின்னத்தில் நாம் போட்டியிட இருக்கிறோம். இரண்டிலும் வெற்றி பெற இருக்கிறோம். அப்படி பெறுகிற வெற்றி நமக்கு அடுத்த பாய்ச்சலாக அமையும். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் முதல் முறையாக நமக்கு கிடைக்கும். அது அரசியல் அரங்கில் நமக்கான மதிப்பீட்டை உயர்த்தும். அடுத்து வர இருக்கிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அரசியல் அரங்கிலே நாம் தனிப்பெரும் சக்தியாக, தவிர்க்க முடியாத மாபெரும் சக்தியாக நிமிர்ந்து வீறு நடை போட முடியும். நெஞ்சுயர்த்தி வீறு நடை போட முடியும். அனைத்து தரப்பு மக்களின் நல்லாதரவை பெற்ற ஒரு மாபெரும் இயக்கமாக தலை நிமிர்ந்து நம்மால் நடக்க முடியும். ஆகவே அருமை தோழர்களே, இந்த தேர்தலை நாம் நமது கொள்கை பகைவர்களை வீழ்த்துவதற்கான களமாக பார்க்கிற அதே வேளையில் நம்முடைய அடுத்த பாய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்கான களமாகவும் இதை கருத்தில் கொண்டு பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். இந்த 30 நாட்களுக்கு நமக்கு ஓய்வு வேண்டாம், உறக்கம் வேண்டாம், சோர்வு வேண்டாம், சோம்பல் வேண்டாம். உணவு உறக்கத்தை பற்றி கவலைப்படாமல் கடும்பாடு அரும்பாடு பட வேண்டும், பெரும்பாடு பட வேண்டும். வீட்டுக்கு வீடு மக்களை சந்தித்து மக்களிடையே இருக்கிற ஐயங்களை நீக்க வேண்டும், கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டும், நமக்கு எதிராக பரப்புகிற அவதூறுகளுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட இந்த அரும்பணிகளை வாக்காளர்களை நேருக்கு நேர் சந்திப்பது என்கிற அரும்பணிகளை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரும், நான் 2 நாள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன், பொது இடங்களில் நின்று துண்டறிக்கைகளை கொடுத்தேன், நமது சின்னம் பானை சின்னம் என்று முழக்கமிட்டேன் என்பதல்ல தேர்தல் பணி. 2 நாளோ 3 நாளோ அல்லது ஒரு வாரமோ 10 நாளோ இந்த தொகுதியிலே இருந்து பணியாற்றக்கூடிய தோழர்கள் அல்லது 30 நாளும் இருந்து பணியாற்றக்கூடிய தோழர்கள், ஒரு நாளைக்கு நான் 100 பேரை வாக்காளரை சந்தித்தேன், ஒரே வாக்காளரை நான் 3 முறை சந்தித்தேன் அல்லது 4 முறை சந்தித்தேன், அவரிடத்தில் திரும்ப திரும்ப நான் வாக்குகளை கேட்டு இந்த சின்னத்தை பதிவு செய்தேன், வேண்டுகோளை வலியுறுத்தினேன் என்று நீங்களே திருப்திப்படக்கூடிய அளவுக்கு வாக்காளர்களை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும். பொத்தாம்பொதுவிலே நின்று ஓட்டு கேட்டு முழக்கமிடுவது அல்ல தேர்தல் பணி. பொது இடங்களிலே சுவரொட்டிகளை ஒட்டுவது மட்டுமே தேர்தல் பணி அல்ல. பேருந்து நிலையங்கள் போன்ற பொது இடங்களில் நின்று பொதுமக்கள் கைகளிலே துண்டறிக்கைகளை கொடுத்துவிட்டு போவது தேர்தல் பணி அல்ல. காலியாக உள்ள சுவர்களில் சின்னங்களை வரைந்துவிட்டு போவது தேர்தல் பணி அல்ல. இந்த பணிகள் யாவற்றையும் விட ஒரு கிராமத்திற்கு சென்று அந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் வாக்காளர் ஒவ்வொருவரையும் சந்தித்து இந்த முறை நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்பதுதான் தேர்தல் பணி. அவர்கள் எழுப்புகிற கேள்விகளுக்கு விடையளிப்பதுதான் தேர்தல் பணி. அவர்களுக்குள்ள சந்தேகங்களை நீக்கி அவர்களுக்கு தெளிவை ஏற்படுத்துவதுதான் தேர்தல் பணி. கும்பலாக சென்று கோஷம் போடுவதல்ல, வண்டி வாகனங்களில் சென்று ஆர்ப்பாட்டம் செய்வதல்ல, திரும்புகிற திசையெல்லாம் கொடிகளை கட்டிவிட்டு தோரணங்களை கட்டிவிட்டு திருவிழா கோலத்தை உருவாக்குவது தேர்தல் பணி அல்ல. இதையெல்லாம் செய்யாமலேயே கூட தேர்தல் பணி செய்ய முடியும். அதுதான் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே 100 வாக்காளர்களையாவது சந்திப்பது, ஒவ்வொரு வாக்காளரையும் ஒரு முறைக்கு 3 முறை சந்திப்பது, 5 முறை சந்திப்பது, அந்த 100 பேரையே 5வது முறை சந்திப்பது. அவர்கள் எவ்வளவு கோபப்பட்டாலும் அல்லது கேள்விகளை எழுப்பினாலும் அல்லது ஐயங்களை தெளிவுபடுத்த விரும்பினாலும் அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி இயக்கத் தோழர்கள், பணிக்குழுக்களில் இடம்பெற்றுள்ள தோழர்களாக இருந்தாலும் பணிக்குழுக்களில் இடம்பெறாத தோழர்களாக இருந்தாலும் இந்த தேர்தல் பணிகளை இவ்வாறு தீவிரப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட குழுக்களில் என் பெயர் இடம்பெறவில்லை, எனவே நான் தேர்தல் பணி செய்ய மாட்டேன், என் பெயரை ஏன் அந்த துண்டறிக்கையில் அல்லது அந்த குழுவில் இடம்பெறச் செய்யவில்லை என்று வருத்தப்பட்டு அதை தேர்தல் களத்திலே வெளிப்படுத்துவது எதிர்மறையாக முடிந்துவிடும். அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. இதையெல்லாம் விட நாம் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு நம்முடைய இருப்பு என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன, நம்முடைய அதிகாரம் என்ன, நம்முடைய கடமை என்ன என்பதை நாம் வரையறுத்து கொள்ளலாம். மாவட்ட செயலாளர்களை எடுத்து மாவட்ட நிர்வாகிகளை நியமிப்பது என்கிற ஒரு பெரும்படியை தோளிலே சுமந்து கொண்டே திரிகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இரவு 3 மணி ஆகிறது படுக்க. அப்படி கடுமையாக உழைத்தும் கூட இந்த பணிகளில் கவனம் செலுத்த முடியாமல் போனதற்காக நான் வருந்துகிறேன். இவ்வளவு நாள் பொறுத்தவர்கள் பல்லை கடித்து கொண்டு இந்த ஒரு மாத காலம் தேர்தல் காலம் பொறுத்து கொண்டு பணியாற்ற வேண்டும். ஏற்கனவே இருந்த பொருளாளர் தான் இன்னும் பொருளாளர், ஏற்கனவே இருந்த மாவட்ட துணைச் செயலாளர்கள் தான் இன்னும் மாவட்ட துணைச் செயலாளர்கள், ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் தான் தொடர்ந்து மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள். ஆகவே அதில் எந்த மாற்றத்தையும் யாரும் செய்யக்கூடாது. ஏற்கனவே இருந்த ஒன்றிய பொறுப்பாளர்கள் தான் இப்போதும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், இந்த தேர்தல் காலத்திலும் ஒன்றிய பொறுப்பாளர்கள். ஏற்கனவே இருந்த துணைநிலை பொறுப்பாளர்கள் அனைவரும் அப்படியே அதே பொறுப்புகளிலேயே தொடர்கிறார்கள். இதில் எந்த மாற்றத்தையும் நாம் செய்யவில்லை. மாற்றத்தை செய்வதற்கு மாவட்ட செயலாளர்கள் முயலக்கூடாது. ஒன்றிய அளவிலான எந்த திருத்தத்தையும் எந்த மாற்றத்தையும் இப்போதைக்கு மாவட்ட செயலாளர்கள் செய்யக்கூடாது. பொறுப்புகள் காலியாக இருந்தாலும் காலியாகவே இருக்கட்டும், அதில் யாரையும் இப்போதைக்கு நீங்கள் நியமிக்க வேண்டாம். ஏற்கனவே இருப்பவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்ற காரணம் சொல்லி யாரையும் நீங்கள் மாற்ற வேண்டாம், நீக்க வேண்டாம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம். இந்த ஒரு மாத காலம் ஸ்டேட்டஸ்கோ அப்படியே ஏற்கனவே இருந்தது போல் அப்படியே நிர்வாகம் அவரவர் இருப்புகளில் இருந்து கொண்டே கவனிக்கப்பட வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். கட்சியின் நலன் கருதி நான் விடுக்கிற இந்த வேண்டுகோளுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். தேர்தல் முடிந்த பிறகு விரிவாக நாம் இன்னும் இந்த கட்டமைப்பை சீர் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். கட்டாயமாக அதன் பிறகு நமக்கு வேலை இல்லை. நிர்வாகத்தை சீரமைப்பதுதான் பெரும் பணி, ஒரே பணி. எனவே இந்த 30 நாட்களுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வரையில் இந்த நிர்வாகத்தில் எந்த விதமான மாற்றத்தையும் மாவட்ட செயலாளர்கள் செய்யக்கூடாது. தோழர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் என்கிற அந்தஸ்தோடு பணியாற்ற வேண்டும். அவர்கள் எங்கேனும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் அல்லது நாடாளுமன்ற தொகுதிகளில் பணியாற்ற விரும்பினால் அந்த தொகுதிக்கு வர வேண்டும். அதில் பேர் போட்டுத்தான் ஆக வேண்டும் என்றில்லை.
அந்த தொகுதிகளில் இருந்து 15 நாளோ 30 நாளோ வேலை செய்வது என்பது நம்முடைய கடமை. இவ்வளவு காலம் மாவட்ட செயலாளராக இருந்ததற்காக நன்றி உணர்வோடு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை அது. விழுப்புரம் தொகுதியிலோ அல்லது சிதம்பரம் தொகுதியிலோ இருந்து பணியாற்ற வேண்டும். எனவே அருமை தோழர்களே, இந்த நேரலை மூலமாக நான் விடுக்கிற வேண்டுகோள் முக்கியமானவை. மாவட்ட நிர்வாகத்திலோ ஒன்றிய நிர்வாகத்திலோ எந்த மாற்றத்தையும் செய்யாமல் ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்கள் அதே பொறுப்பில் இருந்தபடியே பணியாற்ற வேண்டும். மாவட்ட துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்களும் அதே நிலைகளில் இருந்து பணியாற்ற வேண்டும். முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் என்கிற அந்தஸ்தோடு களப்பணி ஆற்ற வேண்டும். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி, இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு இரண்டு தொகுதிகளுக்கும் மிக பெரும் அளவிலே பொருட்செலவை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனை எதிர்கொள்வதற்கு எப்போதும் போல் நீங்கள் தேர்தல் நிதியை திரட்டி தர வேண்டும். நேரில் வந்து நேரில் சந்தித்தோ அல்லது QR கோடு மூலமாகவோ வங்கியிலும் செலுத்தலாம், நேரிலும் நிதியை வழங்கலாம். நேரில் வழங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எவ்வளவு தூரம் இதை டிஜிட்டலை பயன்படுத்தி வங்கி மூலமாக செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வங்கி மூலமாக இந்த 1714 என்று முடிகிற எண்ணில் உள்ள யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கணக்கில் இந்த பழைய மாநாட்டுக்கு பயன்படுத்தி அதே QR code பயன்படுத்தி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எவ்வளவு பணம் செலுத்தி கொண்டே இருக்கலாம். அதற்கான ரசீதுகளை நீங்கள் பெற்று வைத்து எம்மிடத்திலே அதை ஒப்படைக்கலாம். ஆகவே இரண்டாவது செய்தி தேர்தல் நிதி. மூன்றாவது செய்தி, விழுப்புரம் சிதம்பரம் மாவட்டங்களில் மேலிட பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், பகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் என்று மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் எல்லோரையும் நீங்கள் அதை பணிக்கு பயன்படுத்த வேண்டும். நாம் போட்டியிடாத தொகுதிகளில் கூட மண்டல பொறுப்பாளர்களை எல்லாம் எதற்குமே அழைப்பதில்லை என்கிற வருத்தம் பலருக்கு உண்டு. அவ்வளவு பேரையும் நீங்கள் ஏதேனும் ஒரு பகுதிக்கு, ஒரு ஒன்றியத்திலே கூட ஒரு ஊராட்சி அல்லது 2 ஊராட்சிக்கு கூட அவர்களை பொறுப்பாக நீங்கள் நியமிக்கலாம். யாரையும் விட்டுவிடக்கூடாது. வேண்டியவர் வேண்டாதவர் என்கிற அணுகுமுறையே கூடாது. எல்லோரையும் தேர்தல் பணியில் ஈடுபடுத்த வேண்டும். அப்போதுதான் தேர்தல் பணி என்றால் என்ன என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு இணைந்து பணியாற்றுகிற போது அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். எனவே மூன்றாவது கோரிக்கை, தேர்தல் பணிகளில் அனைவரையும் ஈடுபடுத்த வேண்டும்.
இந்த 3 செய்திகளை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் நாளை நான் நேரலையில் உங்களோடு இணைவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஏராளமான தோழர்கள் வெளியிலே காத்திருக்கிறார்கள். ஏற்கனவே 17 தொகுதிகளுக்கு நாம் வாக்குச்சாவடி முகவர்கள் பிஎல்ஏ இல்லாமல் பிஎல்சி பூத் லெவல் கமிட்டி வாக்குச்சாவடி பணிக்குழு நியமிக்கணும். அதில் 10 பேரோ 15 பேரோ கொண்ட பணிக்குழு நியமிக்கணும். அதுதான் வாக்குச்சாவடி பணிக்குழு. வாக்குச்சாவடி முகவர் அப்படிங்கிறது நம்ம வந்து பயிற்சி கொடுத்தோமா அவங்களுக்கு ஐடியாலாம் கொடுத்துருக்குறோம். அவங்க உள்ளே போய் பூத் ஏஜெண்டாக உட்காருவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆகவே மிச்சமுள்ள 23 தொகுதிகளுக்கும் நாளை மேலிட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அந்த மேலிட பொறுப்பாளர்கள் அங்குள்ள நிர்வாகத்தோடு கலந்து பேசி எவ்வளவு மைக்ரோ லெவலில் சின்ன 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 அளவிலே ஒரு 2 ஊராட்சி அல்லது 3 ஊராட்சி என்கிற அளவிலே அல்லது 10 பூத் அல்லது 5 பூத் என்கிற அளவிலே பிரித்து கொடுத்து அதிலே பலரை பணிக்குழுக்களாக நியமிப்பது. அதில் நான் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர், நான் மண்டல பொறுப்பாளர், நான் மாநில பொறுப்பாளர், அதனால் நான் வந்து ஒட்டுமொத்த தொகுதிக்கு தான் வேலை செய்வேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. தேர்தல் பணி தேர்தல் பணி தான், அவ்வளோதான். தொண்டர் தேர்தல் பணியில் நம்ம எல்லோரும் தொண்டர்கள் தான். இதில் புரோட்டோக்கால் கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அத்தனை பேரையும் நம்ம அப்படி தான் ஒரு ஒன்றியத்தை பிரித்து கொடுத்துருக்குறோம், ஒரு நகரத்தை பிரித்து கொடுத்துருக்குறோம். எனவே தேர்தல் பணியை 40 தொகுதிகளிலும் தீவிரப்படுத்த வேண்டும். நாளை அல்லது 23ஆம் தேதி தேர்தல் பணிக்குழுக்களுக்கான ஜூம் இணைப்பு கூட்டம், அதே போல் மாவட்ட செயலாளர்களுக்கான ஜூம் இணைப்பு கூட்டம். நாளைக்கு என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஏதேனும் ஒரு நேரத்தில் 5 மணிக்கு மேல் ஜூம் இணைப்பு கூட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். அதிலே இந்த பணிக்குழுவை சார்ந்தவர்கள் தேர்தல் அறிக்கை குழு, நிதிக்குழு, பரப்புரை ஒருங்கிணைப்பு குழு, ஊடக ஒருங்கிணைப்பு குழு, இந்த 4 குழுக்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அதிலே சிலரை இணைத்திருக்கிறோம். அதனால் மீண்டும் அந்த பட்டியலை நான் படிக்கிறேன். இதில் இடம்பெறவில்லை என்று யாரும் வருந்த வேண்டாம். இடம்பெறாதவர்கள் தயவு கூர்ந்து பொறுத்தருள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்த குழுவை நாம் கலைத்து மாற்றி அறிவிக்க முடியாது. இது ஃபைனல் லிஸ்ட். இதில் இருப்பவர்கள் யார் எந்தெந்த அணியில் எந்தெந்த குழுவில் இடம்பெற விரும்புகிறார்களோ அவர்களையும் இணைத்து கொண்டு பணியாற்ற வேண்டும். தேர்தல் அறிக்கை குழு கௌதம சன்னா தலைமையில் நீலவானத்து நிலவன், தலையாரி, கனியமுதன், கவிஞர் இளமாறன், அப்துர் ரகுமான், பூவிழியன், ஆதிமொழி ஆகியோர் பணியாற்ற உள்ளனர். நிதிக்குழுவிலே SS Balaji, Panaiyur Babu, Ezhil Caroline, ச. ரஜினிகாந்த், இரா பன்னீர்தாஸ், நீல சந்திரகுமார் ஆகியோர் நிதியை திரட்டுவதற்கு இந்த எஞ்சிய காலத்தை பயன்படுத்தி அவர்கள் பணியாற்றுவார்கள். பரப்புரை ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு தொகுதியிலும் கலைக்குழுவை உருவாக்கி அவர்களுக்கு வழிகாட்டுதல் தருவது, சிறந்த பாடகர்களை, சிறந்த பேச்சாளர்களை அழைத்து வந்து தொகுதிகளில் பணியாற்ற வைப்பது, ஊடகங்களில் செய்திகளை பரப்புவது, சமூக ஊடகங்களில் ஊடக ஒருங்கிணைப்பு குழுவோடு இணைந்து விளம்பரம் போன்ற பணிகளை மேற்கொள்வது, நாளேடுகளில் வார ஏடுகளில் விளம்பரங்களை செய்வது, உள்ளூர் கேபிள் டெலிவிஷன்ஸ் போன்ற அந்த தொலைக்காட்சிகளில் நம்முடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற வகையிலே ஆற்ற வேண்டிய பணிகள் என்று ஏராளமான பணிகள், பரப்புரை பணிகள் உள்ளன. அதிலே ஆலூர் ஷானவாஸ் தலைமையில் பலர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். புதுவை பாவாணன், தீசா திருமார்பன், ஆதவ் அர்ஜுன், குடந்தை தமிழினி, மா சங்கத்தமிழன், சிபி சந்தர், யாழன் ஆதி, ஏ பழனி, வெண்ணிலவன், காயல் அகமது சாஹிப் ஆகிய 11 பேர் இந்த குழுவிலே இடம்பெறுகிறார்கள். ஊடக ஒருங்கிணைப்பு குழு சஜன்பராஜ் தலைமையில் Velicham Praveen, Agaran, Zoom Ezhilimayan, VR Jayanthi ஆகியோர் நியமிக்கப்படுகிறார்கள். இவர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். முகநூல் நேரலை வாயிலாகவோ அல்லது ஜூம் இணைப்பு வழியாகவோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.